குன்றத்தூர்னாலே தமிழக மக்கள் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பிரியாணி கடைக்காரருடன் சேர்ந்து குன்றத்தூர் அபிராமி பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகளை கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திச்சு. அதே மாதிரி தான் இப்ப மீண்டும் குன்றத்தூர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு வாங்க பார்க்கலாம். சென்னை குன்றத்தூரில் சரவணன் என்ற வழக்கறிஞர் வசித்து வந்திருக்காரு. அவர் மனைவியுடன் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வந்த சமயத்துல வீட்டு வேலைக்காக ஒருத்தங்க வந்திருக்காங்க. அரக்கோணம் ஆசாராணி என்ற பெண் மனைவியிடம் சரவணன் விவாகரத்து கேட்டிருப்பதை அறிந்த ஆசாராணி அவருடன் திருமணத்தை மீறிய உறவை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த நிலையில அவருடைய சொத்துக்களை அடைய இடையூறாக இருந்த நாலு வயது குழந்தைக்கு ஆசாராணி யமனாக மாறியிருக்காங்க. கள்ளக்காதல் என்பது இன்றைக்கு தொலைக்காட்சி சீரியல்களில் காட்டுவதை போலவும் அதை விட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கும் பல பகுதிகளில் நடந்து வருகிறது. இந்த கள்ளக்காதல் என்பது பொதுவாக நண்பர் உறவினர்கள் இடையே ஏற்படும் பழக்கம் தவறாக முடிகிறது. எல்லை மீறும் ஆண்களிடம் சில பெண்கள் விட்டு கொடுத்து செல்வது அல்லது அதனை விரும்பி ஏற்றுக்கொள்வதால் கள்ளக்காதல்கள் ஏற்படுகிறது. அதே போலதான் பாத்தீங்கன்னா கணவனின் செயல்கள் பிடிக்காமல் விரக்தியில் இருக்கும் பெண்கள் ஆதரவு வெளியில் தேடுகிறாங்க. அப்படி ஆதரவு தேடும் போது நட்பாக வரும் ஆண்கள் கள்ளக்காதல் ஏற்படுத்துறாங்க. கள்ளக்காதலால உளவியல் ரீதியாக சமூக ரீதியாகவும் சிக்கல்களை ஏற்படுத்தி வருகிறது. சமூகத்தில் மதுவால் எந்த அளவிற்கு குடும்பங்கள்ல பிரச்சனை ஏற்பட்டு வருதோ அதே போல கள்ளக்காதல் காரணமாகவும் பிரச்சனைகள் ஏற்பட்டு வருது. சென்னை அடுத்த குன்றத்தூர்ல நடந்த சம்பவத்தை பற்றி இப்ப பார்க்கலாம். சென்னையின் புறநகர் பகுதியான குன்றத்தூர் பகுதியைச் சேர்ந்த தர்மலிங்கம் என்கிற சரவண வழக்கறிஞர், அவரது மனைவி ஜெயந்தி. இந்த தம்பதிக்கு கோஷினி என்ற நாலு வயது மகள் இருந்திருக்காரு. வழக்கறிஞர் சரவணன் மற்றும் அவரது மனைவி ஜெயந்திக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. இதனால அவர்கள் பிரிந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. மேலும் இணைந்து வாழ விருப்பமில்லாத காரணத்தால இருவருமே விவாகரத்து கேட்டு விண்ணப்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்த வழக்கறிஞர் சரவணன் வீட்டுக்கு அரக்கோணத்தைச் சேர்ந்த ஆசாராணி என்பவர் வீட்டு வேலை செய்ய வந்திருக்காரு. சரவணனின் வீட்டு வேலை செய்து வந்த ஆசாராணிக்கு அவரது வீட்டிற்கே உரிமையாளராக ஆசையும் வந்திருக்கு. ஒரு சந்தர்ப்பத்துல சரவணனுக்கும் வேலைக்காரியான ஆசாராணிக்கும் திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டிருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமா இருந்து வந்திருக்காங்க. எப்படியும் திருமணம் செஞ்சு சேர்ந்து வாழலாம் என்று நினைத்த ஆசாராணிக்கு சரவணனின் மகள் அடிக்கடி வீட்டிற்கு வந்து போவது பிடிக்கல. மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்த சரவணன் வாரந்தோறும் சனி ஞாயிறுகளில் தனது நான்கு வயது மகளான கோஷினியை வீட்டிற்கு அழைத்து வந்திருக்காரு. இந்த நிலையில திருமணம் செய்து சரவணனையும் அவரது சொத்துக்களையும் அடைய நினைத்த வேலைக்காரியான ஆசாராணி தனது கள்ளக்காதலுக்கு இடையூறாக குழந்தை கோஷினி இருப்பதாக கொதித்து போயிருக்காரு. இந்த நிலையில வீட்டில் யாரும் இல்லாத நேரத்துல தண்ணீர் பக்கெட்ல மூழ்கடிச்சு கொலை செஞ்சிருக்காரு அந்த குழந்தைய. இது குறித்து கோஷினியின் தாய் ஜெயந்தி குன்றத்தூர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்ததன் பேரில் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. குன்றத்தூர் போலீசார் ஆசாராணியை குழந்தையை கொலை செய்த வழக்கில் கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. பிறகு பாத்தீங்கன்னா இது குறித்து வழக்கு விசாரணை காஞ்சிபுரம் முதன்மை மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்றத்துல நடந்திருக்கு. அரசு தரப்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் கொலைக்கான சாட்சிகள் ஆதாரங்களோடு காஞ்சிபுரம் முதன்மை நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்ட நிலையில நீதிபதி வேலைக்கார பெண் ஆசாராணிக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ஆறாயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. மேலும் ஒரு பிரிவின் கீழ் மூணு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ஆறாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளிச்சிருக்காங்க.
மேலும் இரு எந்த ஒரு பாரபட்சமின்றியும் அவங்க அந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.